Hi students, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பித்தாகரஸ் தேற்றம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போ பித்தாகரஸ் தேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின். அதிகமாக 10th கேட்குற ஒரு கொஸ்டினில் பித்தாகரஸ் தேற்றம் ஒன்று. ஓகேவா? இந்த பித்தாகரஸ் தேற்றத்துக்கு பௌத்தையன் தேற்றம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. நீங்கள் வந்து பௌத்தையன் தேற்றம் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிட வேணாம். நீங்கள் பித்தாகரஸ் தேற்றம் தான் அது. ஸோ நீங்கள் வந்து இதை தான் எடுத்து எழுதணும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், கூற்று. ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் வர்க்கம் மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஓகேவா? இப்போ கர்ணம் அப்படிங்கிறது என்ன? இந்த செங்கோண முக்கோணத்தில் கர்ணம் அப்படிங்கிறது பிசி தான் கர்ணம். ஓகேவா? இப்போ இந்த பிசி கர்ணம் அப்படிங்கிறது ரெண்டு, இந்த சைடில் இருக்க ரெண்டு இதுக்கும் இந்த ஏபிசி ஏசி அப்படிங்கிற ரெண்டு பக்கத்துக்கும் சமம் அப்படின்னா இப்போ நம்ம ப்ரூஃப் பண்ண போகிறோம். ஓகேவா? கொடுக்கப்பட்டது என்ன கொடுத்துருக்காங்க? முக்கோணம் ஏபிசியில் கோணம் ஏ 90 டிகிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ கொடுக்கப்பட்டதில் இப்போ அதை எடுத்து எழுதிடலாம். ஓகேவா? முக்கோணம் ஏபிசியில் கோணம் ஏ வந்து 90 டிகிரி. ஓகேவா? இப்போ இதுதான் கொடுத்துருக்காங்க. நிரூபிக்க இப்போ நம்ம என்ன நிரூபிக்கணும்? ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் வர்க்கம் மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம் அப்படின்னு தான் நிரூபிக்க போகிறோம். இந்த செங்கோண முக்கோணத்தில் கர்ணம் எது? பிசி தான் கர்ணம். இப்போ கர்ணத்தின் வர்க்கம் அப்படின்னா பிசி ஸ்கொயர். வர்க்கம்னா என்ன? ஸ்கொயர். பிசி ஸ்கொயர் வந்து மற்ற இரு பக்கங்கள், மற்ற இரு பக்கம்னா என்ன? ஏபி ஏசி. அந்த மற்ற இரு பக்கங்களின் வர்க்கம், வர்க்கம்னா என்ன? ஏபி ஸ்கொயர் ஏசி ஸ்கொயர்டு. கூடுதலுக்கு சமம் அப்படின்னா என்ன? AB square plus AC square. இப்போ அதை தான் நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணணும். அப்போ எப்படி எழுதணும்? BC square equal to AB square plus AC square. ஓகேவா? இப்போ அமைப்பு பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ நடுவில் ஒரு லைன் போட்டாச்சு. இதுக்கு டின்னு நேம் கொடுத்துடலாம். அமைப்பு பாருங்கள், ஏடி வந்து பிசிக்கு செங்குத்தாக இருக்குது. ஓகேவா? இப்போ அதை எடுத்து எழுதிடலாம். ஏடி செங்குத்து பிசி வரைக.
இப்போ பாருங்கள், இந்த ஒரு பெரிய முக்கோணத்தில் இப்போ ரெண்டு முக்கோணம் இருக்குது. இங்கே ஒரு முக்கோணம் இருக்குது, இங்கே ஒரு முக்கோணம் இருக்குது. இதை தான் இங்கே நான் வந்து தனியாக பிரித்து எழுதியிருக்கேன் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. A B D A D C. ஓகேவா? இங்கே கோணம் இருக்கனால இங்கேயும் கோணம், அதே சேம் இங்கேயும் கோணம் இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஒரு பெரிய இந்த முக்கோணத்தையும் இந்த முக்கோணம் ஃபஸ்ட் இங்கே இருக்க இந்த சைடில் இருக்க இந்த முக்கோணத்தையும் ப்ரூஃப் பண்ணி ஒரு வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். நெக்ஸ்ட் இந்த முக்கோணத்தையும் இந்த சைடில் இருக்க முக்கோணத்தையும் ப்ரூஃப் பண்ணி வேல்யூ கண்டுபிடிச்சி அதை ரெண்டையும் ப்ரூஃப் பண்ணி நம்ம பித்தாகரஸ் தேற்றத்தை நிரூபிக்க போகிறோம். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போ இது எப்படி ப்ரூஃப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த முக்கோணத்தையும் இந்த முக்கோணத்தையும் ப்ரூஃப் பண்ணி ஒரு ஈக்குவேஷன் கண்டுபிடிப்போம். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், முக்கோணம் ABC மற்றும் முக்கோணம் ABD. இந்த முக்கோணம் ஏபிசிலையும் முக்கோணம் ஏபிடிலையும் எது பொதுவாக இருக்குது? இந்த பிங்கிற கோணம் வந்து பொதுவாக இருக்குது. நல்லா பாருங்கள், முக்கோணம் ஏபிசி முக்கோணம் ABD. இதில் வந்து என்ன பொதுவாக இருக்குது? முக்கோணம். இப்போ அதை எடுத்து எழுதிக்கலாம். முக்கோணம் ABC மற்றும் முக்கோணம் ஏ கோணம் B என்பது இல் பொதுவானது. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்க. இப்போ பாருங்க, கோணம் BAC இங்கே வந்து என்ன கோணம் இருக்கு? BDA. ஓகேவா? ரெண்டும் ஈக்குவலாக இருக்குது. ஸோ 90 டிகிரி. ஸோ இப்போ அதை எடுத்து எழுதிக்கலாமா? கோணம் BAC equal to கோணம் BDA equal to 90 degree. ஓகேவா? இங்கே கோணம் வந்து இங்கே இந்த ஃபஸ்ட்டில் இருக்க அந்த பெரிய முக்கோணத்தில் இருக்க கோணத்தை இங்கே சென்டரில் எழுதிருங்க. கோணம் BAC equal to கோணம் BDA equal to 90 degree. ஓகேவா? இப்போ வந்து ஒரு முக்கோணத்தில் ரெண்டு சைடு இருக்க கோணம் வந்து 90 டிகிரியாக இருந்துச்சு அப்படின்னா அப்போ இன்னொரு சைடு இருக்க கோணமும் 90 டிகிரியாக ஈக்குவலாக தான் இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா ஏஏ விதிமுறையின்படி ஏஏ விதிமுறைப்படி அதாவது இந்த ரெண்டு கோணம் ஒரு முக்கோணத்தில் ரெண்டு சைடும் வந்து ஈக்குவலாக இருக்கும்போது அதில் இன்னொரு சைடும் ஈக்குவலாக தான் இருக்கும். ஓகேவா? அதனால தான் நம்ம ஏஏ விதிமுறைப்படி முக்கோணம் ஏபிசி வடிவொத்தவை. எதுக்கு? முக்கோணம் ஏபிடிக்கு வடிவொத்தவை. இப்போ பாருங்க, முக்கோணம் ஏபிசி சிமிலர் டு முக்கோணம் ஏபிடி. சிமிலர் டு அப்படின்னா ஒரு முக்கோணம் வந்து அதோட பக்க அளவுகள், ஒத்த பக்க அளவுகள் வந்து விகிதத்தில் சமம். அதுதான் நம்ம வடிவொத்தவையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு முக்கோணத்தோட ஒத்த பக்க அளவுகள் வந்து விகிதத்தில் சமமாக இருக்கும். இப்போ அதை எப்படி எடுத்து எழுதுறது அப்படின்னு பாருங்க. ஃபஸ்ட்டு இந்த பெரிய முக்கோணத்தில் ஒத்த பக்க அளவுகளையும் இந்த முக்கோணத்தோட ஒத்த பக்க அளவுகளையும் எடுத்து எழுதுவோம். இந்த பெரிய முக்கோணத்தில் ஏபி, ஓகேவா? இந்த சின்ன முக்கோணத்தில் என்ன எடுப்போம் அப்படின்னா டிபி, ஓகேவா? ஏபி இங்கே வந்து டிபி. நெக்ஸ்ட் என்ன எடுக்கணும் அப்படின்னா பெரிய முக்கோணத்தில் தான் ஃபஸ்ட் எடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பெரிய முக்கோணத்தில் பிசி, அப்புறம் வந்து பிஏ, ஓகேவா? இதை எப்படி எடுத்து எழுதுன்னு பாருங்க. AB divided by AB equal to BC by BA. ஓகேவா? இப்போ எப்படி எடுத்து எழுதியிருக்கேன்னு பாருங்க. ஒத்த பக்க அளவுகள் எழுதியிருக்கோம். ஃபர்ஸ்ட் பெரிய முக்கோணத்தோட ஒத்த பக்க அளவுகளும் அடுத்து இந்த முக்கோணத்தோட ஒத்த பக்க அளவுகள். ஃபர்ஸ்ட் ஒத்த பக்க அளவுகள் என்ன? ஏபி, ஏபி இங்கே டிபி, அப்புறம் பிசி, இதில் பிஏ. அதை தான் இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். ஓகேவா? அந்த ஒத்த பக்க அளவுகளை தான் இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ இது ரெண்டையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடலாமா? ஏபி இன்ட்டு ஏபி, இது ஏபி தானே, பிஏ ஏபி எல்லாம் ஒன்று தானே. ஸோ நம்ம ஏபின்னு எழுதிக்கலாமா? AB equal to BC into DB. ஓகேவா? இப்போ ஏபி இன்ட்டு ஏபி வந்து ஏபி ஸ்கொயர் ஆயிரும். AB square equal to BC into DB. இப்போ இதை வந்து ஈக்குவேஷன் 1 எடுத்துக்கலாமா? இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பெரிய முக்கோணத்தையும் சின்ன முக்கோணத்தையும் வச்சு ஒரு ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு முக்கோணத்தையும் இன்னொரு சின்ன முக்கோணத்தையும் வச்சு இன்னொரு ஈக்குவேஷன் ஃபைண்ட் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள் எப்படி ஃபைண்ட் பண்ணுறதுன்னு. இந்த முக்கோணத்தையும் இந்த முக்கோணத்தையும் வச்சு இப்போ நம்ம ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த முக்கோணத்தையும் இந்த முக்கோணத்தையும் வச்சு ஒரு ஃபார்முலா கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்கள், முக்கோணம் ABC மற்றும் முக்கோணம் ADCயில் வந்து எது பொதுவாக இருக்குது? சிங்கிற கோணம் வந்து பொதுவாக இருக்குது. இப்போ அதை எடுத்து எழுதிடலாமா? முக்கோணம் ABC மற்றும் முக்கோணம் ADCயில் கோணம் C என்பது பொதுவானது. ஓகேவா? இப்போ எழுதியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன எழுதணும்? அதோட கோணத்தை எழுதணும். ஓகேவா? பாருங்க, கோணம் BAC equal to கோணம் ADC. ஓகேவா? இதில் இருக்க கோணத்தை எடுத்து எழுதணும். ஃபர்ஸ்ட் பெரிய முக்கோணத்தோட கோணம், இப்போ இந்த முக்கோணத்தோட கோணம். கோணம் ABC equal to கோணம் ADC. அதை எடுத்து எழுதிடலாம். கோணம் BAC equal to கோணம் ADC equal to 90 degree. ஓகேவா? இப்போ ஒரு முக்கோணத்தில் ரெண்டு சைடு இருக்க கோணமும் வந்து சமமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு சைடு இருக்க அந்த பக்கமும் வந்து என்னவா இருக்கும்? சமமாக தான் இருக்கும். அந்த கோணமும் சமமாக தான் இருக்கும். ஸோ அப்போ அதை எப்படி எழுதலாம்? AA விதிமுறைப்படி முக்கோணம் ABC similar to வடிவொத்தவை. எதுக்கு? முக்கோணம் ADCக்கு வடிவொத்தவை. ஓகேவா? வடிவொத்தவை அப்படின்னா என்ன? ஒரு முக்கோணத்தில் அதோட ஒத்த பக்க அளவுகள் வந்து விகிதத்தில் சமமாக இருக்கும். எப்போ முக்கோண வடிவொத்தவையாக இருந்துச்சுன்னா அதோட ஒத்த பக்க அளவுகள் வந்து விகிதத்தில் சமமாக இருக்கும். இப்போ அந்த ஒத்த பக்க அளவுகளை எப்படி எடுத்து எழுதுறது? ஃபஸ்ட்டு பெரிய முக்கோணத்தோட ஒத்த பக்க அளவுகளை எடுத்து எழுதலாம். இப்போ பெரிய முக்கோணத்தில் பாருங்க AC, அப்புறம் சின்ன முக்கோணத்தில் DC, அதோட ஒத்த பக்கத்தை எடுத்து எழுதணும். அடுத்து வந்து ஃபஸ்ட்டு பெரிய முக்கோணத்தில் BC, next சின்ன முக்கோணத்தில் AC, அந்த ஒத்த பக்க அளவுகளை இப்போ எடுத்து எழுதலாம்.
AC by DC equal to BC by AC. ஓகேவா? அதில் ஒத்த பக்க அளவுகளை எடுத்து எழுதியாச்சு. இப்போ இது ரெண்டையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணிடுவோமா? இதையும் இதையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன வரும்? AC squared. இப்போ இது ரெண்டையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணோன்னா பிசி இன்ட்டு டிசி. இப்போ நம்ம வந்து ஈக்குவேஷன் 2 கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் சால்வ் பண்ணுவோம். இப்போ இந்த ஃபஸ்ட் ஈக்குவேஷன் ரெண்டாவது ஈக்குவேஷன் ரெண்டையும் வந்து ப்ளஸ் பண்ணி எழுதிக்கலாம். 1 + 2. ஓகேவா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு இருக்கிறதை எடுத்து எழுதுங்க. AB squared plus AC squared. ஓகேவா? ஈக்குவல் டு ஏபி ஸ்கொயர்டு என்ன? BC into DB plus BC into DC. இப்போ இதில் பிசி வந்து காமனாக இருக்குது. அப்போ பிசியை நம்ம வெளியே எடுத்துடலாமா? BC into DB plus DC. ஓகேவா? இப்போ இங்கே பாருங்கள், இந்த முக்கோணத்தில் பாருங்கள், டிபி டிசி இதோட தொலைவு வந்து கூட்டினோம் அப்படின்னா நமக்கு பிசி கிடச்சிருமா? இந்த டிபியையும் டிசியையும் கூட்டினோம் அப்படின்னா நமக்கு பிசியோட தொலைவு கிடச்சிருமா? அப்போ வந்து இதுக்கு பதிலாக நம்ம பிசின்னு எழுதிக்கலாமா? பிசி இன்ட்டு பிசி. ஓகேவா? இப்போ பிசி இன்ட்டு பிசி என்னது? பிசி ஸ்கொயர்டு. ஓகேவா? இப்போ நம்ம என்ன நிரூபிக்கணும்? BC squared equal to AB squared plus AC squared. ஓகேவா? இப்போ நம்ம நிரூபிச்சாச்சா? தேற்றம் நிரூபிக்கப்பட்டது. தேற்றம் நிரூபிக்கப்பட்டது. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி பித்தாகரஸ் தேற்றம். நீங்கள் புரிஞ்சு படிங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு புரியும். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? Thank you all.